மயிலாடுதுறையில் ஆடிப்பூர திருவிழாவை முன்னிட்டு காமாட்சி அம்மன் ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. மயிலாடுதுறை அருகே கூரைநாடு பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் ஆடிப்பூர திருவிழா கடந்த 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் மற்றும் பால்குட உற்சவம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்ற நிலையில் முக்கிய நிகழ்வான திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு குழந்தை வரம் வேண்டியும் திருமணம் கைகூட வேண்டியும் உலக நன்மைக்காகவும் குத்துவிளக்கை அம்மனுக்காக பாவித்து சிறப்பு அர்ச்சனை செய்தனர். பின்னர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து அர்ச்சகர் கூறும் மந்திரங்களுக்கு ஏற்ப பூஜை செய்து வழிபாடு மேற்கொண்டனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
பார்வதி பதையே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். தன்னம் தரும் தரும் அன்பர் என்பவர்க்கே கடைக்கண்களே ஆடாலே எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலே மாதுளம் பூநிறத்தாலே புவியடங்க காத்தாலே ஐங்கனே தீங்கில்லையே தீங்கில்லையே உதிக்கின்ற சிங்கதிருணையே விழித்துணையே விழித்துணையே விழித்துணையே.